அழியாத ஒரு காவிய கானம். அந்த பாடலை வழங்க எங்களுடைய கலைக்குழுவினுடைய மூத்த பாடகர் ஐயா காளிதாஸ் ஐயா அவர்கள். ஐயாட்ட என்ன சிறப்புனா, எந்த பாட்டை கொடுத்தாலும் அந்த கேரக்டராகவே அப்படியே அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவார்.
ஆமா, மாறிடுவார்.
அப்படி ஒரு பாடலை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் ஐயா அவர்கள் வழங்கக்கூடிய அவர்களோடு இணைந்து பாட எங்களுடைய கலைக்குழுவின் ஆஸ்தான பாடகி ரேணுகா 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 அவர்கள் இதை உங்களுக்காக அந்த பாடலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். உங்கள் அபிமானத்திற்குரிய பாடல் இதோ.
pachai kili muthucharam முல்லை கொடியாறு, pachai kili முத்துச்சரம் முல்லை கொடியாறு, பாவை என்னும் தேடில் வரும் தேவன் மகள் நீயோ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
தத்தை போல தாவும் பார்வை பாதம் நோகும் என்று வித்தை போல பூவை தூவும் வாடை காட்டும் உண்டு.
வண்ணச்சோலை வானம் பூமி யாவும் இன்பம் இங்கு. இந்த கோல நாளும் காண நானும் நீயும் பங்கு.
கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ.
நாளும் வரும் ஏன் அவசரமோ?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியார், பாவை என்னும் தேடில் வரும் தேவன் மகள் நீயோ.
முள்ளில்லாத தாளை போல தோகை மேனி என்று அள்ளும் போது மேலும் கீழும் ஆடும் மாதை உண்டு. காணாததும் கேளாததும் காதல் முழங்கிடுமோ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
பொன் பொட்டாடை ஊரில் செல்லும் தேன் சிட்டோதும் இல்லை, நான் தொட்டாலும் வேணும் போதை என்று சொல்ல.
கை தொட்டாட காலம் நேரம் போக போக உண்டு. கண் பட்டாலும் காதல் வேகம் பாதி பாதி இங்கு.
பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா.
கூடம் பாடம் பெரும் காலங்கள் சுவையுள்ளவோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகனியோ.
அட.
இந்த பாட்டுக்கு இவர் ஆடினது இந்த அம்மா பாடினது அப்படியே எம்ஜிஆர் சரோஜாதேவி பார்த்த மாதிரியே இருந்துச்சே.
ஒரே அடி மவனே மண்டை பொளந்துரும். இவர் எம்ஜிஆரா?
இல்லக்கா,
இங்க வாப்பா. எம்ஜிஆருக்கான ஏதாவது ஒரு குவாலிபிகேஷன் இந்த பையன்ட்ட இருக்கா?
என்ன நல்லா இருக்காருல்ல.
தம்பி, எந்த ஊர்ல எம்ஜிஆர் பங்கு மட்டையோட இருந்தாரு? அதெல்லாம் கூட
அப்பா நான் கேட்டேன், நீங்க யாரும் சொல்லல.
சரோஜா தேவியா? போடா ஏலே, படத்தை நல்லா பார்த்துட்டு வாடா போடா.
அந்த படத்துல சரோஜா தேவியே இல்லையா? சரி,
இல்லக்கா, இவர் தாக்கா சொன்னாரு, நான் கச்சேரி நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, நான் எம்ஜிஆர் வேஷம் போடுவேன், இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்லு அப்படின்னாரு. 50 ரூபா தர்றேன்னாருக்கா.
கடவுளே, போடா போடா.
5 ரூபா கூட தர மாட்டான் அவன்.
இவர் இருக்காரு.
பரவாயில்ல, எல்லாமே பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன், மன்னிச்சு விட்டுருவாங்கல்ல. இந்த லிப்ஸ்டிக் அது என்னதுப்பா அது?
இது வந்து தலைவர் ஸ்டைல்.
ஐயோ, அவருக்கு இயற்கையாவே உதடு அப்படி இருந்துச்சு. நீங்க இதுக்கப்புறம் இந்த பாடல்ல கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, கவ்வுறது, இது எதுவா இருந்தாலும் ஐயாவை தான் பண்ணணும்.
அவரையா
சரியா? பெண்கள் பக்கம் போக கூடாது.
போகக்கூடாது.
ஐயா இருக்கிறாரு, எதுவா இருந்தாலும் ஃபிளை கிஸ்லாம் உங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காரு
எனக்கு எதுக்க கொடுக்குறேன், கூட பாடுற பொண்ணு கொடுக்காம. ஒரு அது நீங்களா இருந்துங்க. சரி, தெரியாம உட்காந்துருங்க.
ஐயா.
நன்றி.
ஐயோ உட்காருங்க, சூப்பருங்க.